அன்பு உறவுகள் அனைவருக்கும் SHOBA RANI BUTIK சகோதரிகளின் வணக்கம். இவ்வளோ நாளாக நம்ம புட்டிக்கில் லாங் வீடியோவும் ஷார்ட்ஸும் தான் பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் முதல் முதலாக லைவ் வீடியோக்காக வந்திருக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, இதுவரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக. வீடியோவை பார்த்து ஃபஸ்ட்டு ஆர்டரும் ஒரு சாரி வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி சிஸ்டர். இது போல் எல்லாருமே நம்ம சேனல் பார்த்து சீக்கிரமாக புடவை வாங்குவீங்க அப்படின்னு உள்ள நம்பிக்கையோட வீடியோ போட்டுட்ருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் எங்களால் அடுத்தடுத்து எல்லாம் பண்ண முடியும். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளோட புட்டிக் வந்து பெரியதெல்லாம் கிடையாது, சின்னதாக தான் வீட்டிலேயே வச்சு தான் பண்ணிகிட்ருக்குறோம். நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா கலெக்ஷனுமே வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் என்னென்ன இருக்கோ அந்த புடவையெல்லாம் தான் நம்மக்கிட்ட இருக்குது. லாங் வீடியோவிலையும் ஷார்ட் வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, இப்போது லைவ்லேயும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சில குட்டி கொஞ்சம் நில்லுங்க, இதில் வாரேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்தே சாரீஸ் எல்லாம் இருக்குது. கண்மணி இங்கே வா, வா இங்கே வா இங்கே வா இங்கே வா வா, ஓடி ஓடி ஓடியா, கையில் ஏறு வா, ஓடி வாங்க ம் வா. இன்னைக்கு நம்ம கூட வீடியோவில் முதல் முதலாக லைவில் வந்திருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட குட்டி ஃப்ரெண்டு கண்மணி தான். வா கண்மணி. இப்போ காட்டிகிட்டு இருக்கக்கூடிய புடவை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் சாரி தான். ம் இங்கே வாங்க, இங்கே வா, இறங்கு இறங்கு, இங்கே வாங்க செல்லம்.
ம் இதில் உங்களுக்கு எந்த புடவை பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுத்துருக்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய புடவை தான் இருக்குது. இந்த புடவை எல்லாமே இருநூறுபா தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் எல்லாமே நம்ம நம்மக்கிட்ட வச்சுருக்கிறோம். இல்லைங்க, கொஞ்சம் நேரம் அதில் இல்லைங்க. இது எல்லாமே பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாவில் எல்லாமே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. வீடியோ காட்டுறதுல ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புடவையை கட்டி லாங் வீடியோவும் போட்டிருக்கிறோம், ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டிருக்கிறோம் பாருங்கள். சாரியோட ரேட்டு நானூற்றி ஐம்பது ரூபாய் தான். இந்த சாரி சாஃப்ட் சில்க் சாரி, இதோட ரேட்டு எழுநூற்றி ஐ எண்பது ரூபா. இதுக்கெல்லாம் ஷிப்பிங் சார்ஜ் வராது. என்ன எதுக்கு சத்தம் போடுறீங்க? ஆ கண்மணி? இந்த புடவையோட ரேட்டு ஐநூறுரூபா. காப்பர் சில்க் சாரி தான் இது. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. காட்டன் சாரி தான்.
அது ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கு. பார்டரில் சின்ன பார்டரில் கோல்டன் த்ரெட் கொடுத்து வச்சுருக்காங்க குட்டி குட்டியாக. இதோட ரேட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஏ கண்மணி கீழே நில்லுங்க, அந்த துணியில் ஏறக்கூடாதுன்னா கவர் உள்ள துணியில் தான் இருக்கணும். அப்புறம் அதே இதில் இந்த பாருங்கள், மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. வீடியோவில் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது, ஆனால் இதோட கலர் லைட் ப்ளூ கலரில் தான் இருக்குது. இதே இது டார்க் கலர் ப்ளூவில் இது இந்த புடவை இருக்குது. இது அதிலிருந்து கடுங்கலரில் கருநீலம்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த கலரில் இருக்குது. இந்த வீடியோ இது இதோட வீடியோ எல்லாமே முழு வீடியோ போட்டிருக்கிறேன். யாருக்காவது பார்க்கணுன்னா நம்ம சேனலில் போய் முழு வீடியோவில் பாருங்கள். கண்மணி ஒரே விளையாட்டு தானே. இதோட ரேட் இதோட ரேட்டு நானூற்றி ஐம்பது ரூபாய் தான். எல்லாமே கம்மி ரேட்டில் தான் வச்சுருக்குறோம். ஏன்னா வாங்குறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லை, அதனால தான் குறைஞ்ச அமௌண்ட்டில் இருக்கட்டும்னு வச்சுருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரியிலேயே ரெண்டு வெரைட்டியில் இருக்குது. நானூற்றி ஐம்பது ரூபாய் குறைஞ்சது, நானூற்றி எண்பது ரூபாய் கொஞ்சம் கூடின சாரி. எல்லாருக்குமே ஹை லெவலில் இருக்கக்கூடிய ரேட்டில் எல்லாம் வாங்க முடியாதுல்ல, அதனால தான் கம்மி ரேட்லேயே போட்டிருக்கிறோம். ஐநூறுரூபாய்க்கு உள்ளே ஆகும்போது யாருக்கு வேணாலும் வாங்கலாம். அதுக்காக தான் கம்மி ரேட்லேயே எல்லா புடவையும் வச்சுருக்கிறோம்.
இது ஃபுல் பிளாக்லேயே வருது. இதுலேயே ஆறு பீஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். எல்லாத்துக்குமே ஷிப்பிங் சார்ஜ் வராது. அதோட ப்ளவுஸ் இதுதான். கண்மணி இங்கே வாங்க. எல்லாருக்குமே பிடிச்ச இன்ஸ்டா ட்ரெண்ட் சாரி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பது ரூபா. இது பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்கே பார்த்தாலும் இப்போ இந்த சாரி தான் எல்லா இடமே தெரியுது. அதே தான் நம்மக்கிட்டே இருக்குது. இந்த சாரியிலே அதிகமாக போகக்கூடிய கலருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான். இந்த கலர்லேயே நம்மக்கிட்ட நாலு பீஸுமே இருக்குது. இந்த சாரி இந்த சாரியும் பார்த்துருப்பீங்க, இப்போ எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்பீங்க. இது வெறும் நானூறுரூபா தான். சாரியோடைய டிசைன் இப்படி தான் இருக்கும். பிளைன் சாரி, ப்ளவுஸில் இந்த மாதிரி ஒர்க் வரும். கண்மணி யாருக்காவது வேணுமா? நீங்கள் போங்க, நீங்கள் பாட்டு விளையாடுங்க. எல்லாத்துலேயுமே கலர்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலர்ஸ் எல்லாமே வீடியோவில் போட்டிருக்கிறோம், ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கிறேன். அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க, கலர் தெரியும். வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண் பண்ணுற எங்களை மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு உங்களோட சப்போர்ட் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த புடவையிலே ரெண்டு கலர் இருக்குது. ரெண்டுலேயுமே காப்பர் ஜரி தான் போட்டிருக்கு. ரொம்ப வெயிட்டெல்லாம் கிடையாது, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கட்டும்போது நல்லாவே வரும் கட்டுறதுக்காக. சாரியோட பார்டரில் வரக்கூடிய கலர் தான் ப்ளவுஸ் வரும். இந்த கலரில் நாலு பீஸ் இருக்குது, இந்த கலரில் நாலு பீஸ் இருக்குது.
அப்புறம் இது பாருங்கள், இது சாஃப்ட் சில்க் சாரி தான். இதுவும் காப்பர் ஜரி தான் வருது. இதோட ஃபுல் வியூவும் இப்படி தான் இருக்கும் சாரி. ஒரு பல்லாக்கு டிசைன் போட்டது மாதிரி இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், அதோட டிசைன் எல்லாமே இப்படி தான் வரும். பார்டரில் பார்டரில் இப்படி வரும். அதாவது முந்தானை பகுதியில் இந்த மாதிரி டிசைனில் வரும். அடுத்து இந்த மாதிரி சாரி வந்து இப்போ புதுசாக இறங்கியிருக்க சாரியிலே இதுவும் ஒன்று தான் பாருங்கள், நல்ல ஷைனிங்காக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா முந்நூறு ரூபாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இது கூட ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஒரு முப்பது ரூபாய் வரும். இதுலேயே கலர் டிஸ் வேறு வேறையாக வரும் பாருங்கள், எப்படி இருக்கும்னு. சாரி வெயில எல்லாம் கட்டிட்டு போனால் நல்லா ஷைனிங்காக இருக்கும். வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, ஓ குட்டி அங்கே போங்க. வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கலர் டிஃப்ரெண்ட் எவ்வளோ வருதுன்னு. உங்களுக்கு இந்த புடவையில் எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரியிலேயே மூணு விதத்தில் இருக்குது. இதை விட குறைஞ்ச ரேட்லேயும் இருக்குது, ஷைனிங் வராது. இதை விட கொஞ்சம் அதிகமான ரேட்டில் இருக்குது. அது வந்து பார்டரில் வந்து பட்டு வரும். அப்படி மூணு வெரைட்டியில் இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட இந்த கிரேப் சில்க் மாடல் தான் இருக்குது.
இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய சாரியில் இதுவும் ஒன்று தான். இந்த சாரியை இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. ஷிப்பிங் சார்ஜ் முப்பது ரூபா வரும். இந்த சாரி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, சாரியிலேயே உங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன், நல்ல சைனிங் கொடுக்குது. சாரி நல்ல சாஃப்ட் சாரி தான், வெயிட்லெஸ்ஸு. ஆனால் சாரியில் அங்கங்கேயா இடையிடையாக கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கோல்டு லைன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? கொஞ்சம் வீதியாக கொடுத்துருக்காங்க, ஒரு இடத்துல கொஞ்சம் குட்டியாக கொடுத்துருக்காங்க. அப்படி டிசைன் மாதிரி மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டரில் ஒரு ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நாலு கலரில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் எந்த சாரியில் கலர் எது பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப்லேயே போடுங்க, நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுறோம் என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு. நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கிரேப் சில்க் சாரியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாரி எல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்குமா இல்லையான்னு சொல்லி யாருமே சந்தேகப்பட வேண்டிய தேவையே இல்லை. எல்லாமே நல்ல குவாலிட்டியான சாரி தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டியானது கொடுத்தா தானே அடுத்தடுத்து வா வாங்குவாங்க, அதனால குவாலிட்டியாக தான் இருக்குது. கலர்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்க, அதில் இன்னொரு வெரைட்டி காட்டட்டுமா? பாருங்கள், பார்த்தாலே பிடிக்கும். இந்த சாரி தான் காட்ட போகிறோம். இதுவும் நல்ல ஷைனிங்காக இருக்கக்கூடியது தான். ட்ரிபிள் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் பாருங்கள். சாரி உண்மையாகவே ரொம்ப அழகாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, ஒவ்வொரு கலரும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதோட முந்தான பகுதியில் ஒரு அழகான டிசைன் வரும். என்னென்னு காட்டுறேன். அழகான மயில் டிசைன் தான் வரும். பாருங்கள், சாரி நல்ல ஷைனிங் ஆகி இருக்கும். அதோட முந்தானை பகுதியில் இப்படி ஒரு மயில் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு மயில் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, சாரியோட முந்தானை பகுதியில் இப்படி மயில் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு மயில் இல்லை, ரெண்டு மயில் கொடுத்துருக்காங்க ரெண்டு பக்கமாக. பாருங்க, மயில் பக்கத்துலேயே வந்து உட்காந்த மாதிரி அழகாக இருக்குது. யாருக்காவது இந்த புடவை பிடிச்சிருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட கலர்ஸ் எல்லாமே இதாக இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு கலரில். அது வந்து ரெட் கலர் ப்ளவுஸ் வரக்கூடிய சாரீ. அதுலேயும் இது போல் என்ன கலர் ஒயிட்டு, இது போல் ஒயிட்டு, க்ரீன், ரெட் கலர் தான். இந்த இதுக்கு பதிலாக ரெட் கலர் வருது. அந்த சாரீ ஒருத்தங்க வாங்கிட்டாங்க, அதான் வச்சுருக்கு ஒதுக்கி. இந்த சாரிலே உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சாரீ நல்ல ஷைனிங்காக இருக்கும், கட்டிட்டு போனாலும் ரொம்ப அழகாகவே இருக்கும். பார்த்தீங்களா, தெரியுதா ஷைனிங்காக? வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே இப்போ இவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னா அப்போ வெளியே கட்டிட்டு போனால் எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. வீடியோ கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது மட்டும் இல்லை, நயன்தாரா சாரியும் நம்மக்கிட்ட இருக்குது. சில்வர், கோல்டு, காப்பர் மூணு கலர்லையும் இருக்குது. பாருங்கள், கோல்டு, காப்பர், சில்வர் மூணு கலர்லேயுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வரைக்கும் வீடியோவை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இதில் எந்த புடவை பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனே நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். எந்த புடவை பிடிச்சிருந்தாலும் உடனே உங்களுக்கு கொரியர் பண்ணி வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. பே பண்ணின உடனே உங்களுக்கு சாரியை கொரியரில் போட்டு விட்டுருவோம். கரெக்டாக வந்துடுமா இல்லையான்னு பயப்பட வேண்டாம், கரெக்டாக பண்ணி விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.